இந்த வாரம் மணப்பாறை மாட்டு சந்தையில் விலை நிலவரங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன். அதை உங்களுக்கும் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான மாடுகளை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய மாடுகள் அழகழகாக கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி மூக்கு குத்தாத கிடை மாடுகளும் ஒரு 2-3 மாடு வந்துருந்துச்சு. எந்த ஊர் மாடு அப்படின்னு கேட்கும்பொழுது திருநெல்வேலி அந்த லைனேஜ் மாடு, அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த ஏரியாவில் கடற்கரை ஓரமாக சுற்றக்கூடிய மாடுகள் நம் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையுமே நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவுக்கலை தம்பி, மாடு அவுக்கவே இல்லை, சும்மா எடுத்த வாக்கில் அப்படியே வீட்டிலே நின்ன மாடு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாடுமே நல்லா ரோசமாக இருந்துச்சு. பாய்ச்சல் குணம் அந்தளவுக்கா இல்லை, ஒரு கேடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு மாடு. சும்மா டசு புசுன்னு இங்கிட்ட அங்கிட்டு தாண்டி விழுந்துக்கிட்டு ஒரு படபடப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாடாக வந்து இருந்துச்சு. விலை வந்து சொல்ல போனோம்னா ஓரளவுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு விலை வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாடுகள்லாம் 30,000க்கு உள்ளதான் மதிப்பு, அதாவது அதுக்குள்ளே தான் விலை வந்து போச்சு. சந்தை மதிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திலும் பண்டிகைகளை பொறுத்து அந்த விலை வந்து மாற்றம் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரிகள் எந்த அளவுக்கு அதிகமாக வர்றாங்களோ, அதாவது மாட்டை வாங்குறதுக்கு வரக்கூடிய வியாபாரிகள் எந்த அளவுக்கு அதிகமாக வர்றாங்களோ அதை பொறுத்தும் விலை வந்து குறையவும் கூடவும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் போய் மாடு வாங்க விரும்புகிறீங்களோ அதை வந்து விசாரித்து பார்த்துட்டு, ஒரு வியாபாரி நல்ல வியாபாரி, நல்லா அடிக்கடி மாடு கொண்டு போவாங்க, வார வாரம் மாடு கொண்டு போகிற ஆள் அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து சந்தைக்கு போனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாட்டை பாருங்களேன், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு, எவ்வளோ பெரிய திமிழ், எவ்வளோ ஹைட்டு, என்ன கலரு, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா மாடு. இந்த மாடை பார்க்கும் பொழுதே கொஞ்சம் நேரம் இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருப்போமா அப்படின்னு தான் நமக்கு தோணும். அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மாடு. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய Kangeyam breed, original Kangeyam breed. இந்த மாடு 4 பல்லு தான். 4 பல்லு அப்படின்னும் பொழுது எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள் மாடு. மாடு இன்னுமுமே வந்து வளரும், இன்னும் ஒரு அரை அடி கிட்ட கண்டிப்பாக அந்த மாடு வளரும். அந்த டாடா ஏஸில் எவ்வளோ பெரிய மாடாக நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த மாட்டுக்கு வந்து விலை ஒரு 75,000 போகும் அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் மாடு 90,000 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் ஆச்சு. முழுசாக 85,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி பேசி எடுத்தாங்க. கூட குறைச்சி இருக்கும்னு வைங்களே, ஒரு 90,000 மதிப்புள்ள ஒரு மாடு. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான மாடுகளும் வந்து வருது. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்கீங்க, ப்ரீடிங்க்கு வந்து காங்கேயம் மாடு கிடைக்குமா நண்பா, காங்கேயம் காளை வந்து கிடைக்குமா, அதாவது இனவிருத்தி பண்ணுறதுக்காக காங்கேயம் காளை வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க.
மணப்பாறை சந்தைக்கு வந்தீங்கனாலே உங்களால் வந்து நல்ல குவாலிட்டியில் நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டி மாடே வந்து வாங்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாதிரிலாம் பாருங்களேன், நீங்கள் வந்துட்டு எதுவுமே குறைன்னு சொல்ல முடியாது. ஹைட்லேயோ இல்லை கை கால் ஊக்கத்துலேயோ திமிழ் அந்தஸ்துலேயோ கொம்பு தலை செட்லேயோ எதுலேயுமே நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாது. 4 பல்லுக்கு ஒரு மாடு எந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டாக அந்த மாடு வந்து இருந்துச்சு. 85,000 ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க. அது கறிக்கு போச்சா வளர்ப்புக்கு போச்சாங்கிறது தெரியல. ஆனால் ஒரு கேரளா வியாபாரி தான் வாங்கினார். நம்ம வந்து மொத்தமாகவே சொல்லிட முடியாது. மணப்பாறை சந்தையில் கேரளா வியாபாரி வாங்குறாங்க அப்படின்னா அது எல்லாமே கறிக்கு தான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அங்கே போயிட்டுமே வளர்ப்புக்கு அதுக்கு லக்கு இருந்துச்சு அப்படின்னா வளர்ப்புக்கு போகிறதுக்குமே வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடு 55,000 ரூபாய் வந்து விலை சொன்னாங்க. மாடு சூப்பராக இருந்துச்சு, நல்ல ரோசம், கிட்டவே பிடிக்கவே முடியல. அதாவது பக்கத்தில் போய் அந்த கயத்தை பிடிக்க முடியல. ரொம்ப தூரத்தில் டாடா ஏசியில் ஒரு கயிறும் ரொம்ப தூரத்தில் ஒருத்தர் நின்றும் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். காலை டசு புசுன்னு வாரிக்கிட்டு பாஞ்சிக்கிட்டே நின்றுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாடை தான் நான் சொன்னேன். அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளில் கடற்கரையில் சுற்றக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டு மாடும், இந்த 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 பிள்ளை நிறத்தில் இருக்க இந்த காளையும் பின்னாடி இருக்க அந்த குறால் காளை, இந்த ரெண்டு காளையும் வந்து குறால்னா ஒரிஜினல் கிடையாது, கொஞ்சம் கலப்பு தான். இந்த ரெண்டு காளையும் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த லைனேஜ் மாடுப்பா அப்படின்னாங்க. மூக்கு குத்தலை மாடு. எப்படி நான் மூக்கு குத்தாமே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுப்பா, ரொம்ப அமைதியான மாடுகள் தான். அவங்க வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, மாட்டுகளுக்குள்ளே இதே மாடு சுற்றும் போது 70-80,000 கொடுத்து மஞ்சட்டுக்கு வாங்கிட்டு போகிறாப்பா, இன்றைக்கி சந்தைக்குள்ளே நிற்கிறோம் 40,000த்துக்கு கேட்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மாடுகள் மூக்கு குத்தாத மாடு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு 40,000 ரூபாய் தான் விலை வந்து போச்சு. ரெண்டு மாடுகளும் ஒரு ஒரு மாடு 40,000 35,000 அந்த ரேஞ்சில் தான் வந்து விலை போச்சு. இப்போ பார்க்குற இந்த காங்கேயம் காளை கன்றுகள் இது வந்து ஒரிஜினல் ப்ரீடு. தாய் பசுவை வந்து என்ன பர்பஸ்க்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. மாட்டோட ஓனர் நம்மளால் பார்க்க முடியல. கன்றுகள் மட்டும் வண்டிக்குள்ளே இருந்துச்சு, பார்த்தோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களே. காங்கேயம் ப்ரீடு தான் இது. இந்த கன்றுகள் தோராயமாக ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் விலை வந்து போயிருக்கும். ஒரு 12 ரூபா 12,500 அந்த ரேஞ்சில் வந்து சேல்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் பொடியாக கன்றுகள் வாங்கணும், சின்ன கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் கூட நீங்கள் இங்கே வந்து செலக்ட் பண்ணி வாங்கலாம். இதுக்கு அடுத்தடுத்து இன்னும் ஒரு 4-5 பார்ட் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. இந்த வாரம் நிறைய மாடுகளை பார்த்தோம். எல்லா மாடுகளோட வீடியோக்களுமே நான் அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட பயணிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.